Nalama nalama நீங்க நலமா நீங்க நலமா நீங்க நலமா நலமா நீங்க நலமா
ஊடக வழி இல்லம் நோக்கி.
நலமா நீங்க நலமா?
ஊடக வழி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வணக்கம். நலமா நீங்க நலமா? எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? உங்களை அந்த நாளில் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களோட பல விஷயங்களை குறித்து பேசுவதில் ரொம்பவே மகிழ்ச்சி. மாதா தொலைக்காட்சி வெறும் தொலைக்காட்சி அல்ல, ஜெபிக்கும் குடும்பம். உங்களுக்காக, உங்களுடைய கருத்துக்களுக்காக ஜெபிக்கிறது. நாங்கள் 5 அருட்தந்தையர்களும் இங்கே திருப்பலி நேரத்தில் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் மாதா தொலைக்காட்சிக்காக, இங்கே இருக்கக்கூடிய பணியாளர்களுக்காக ஜெபிக்கணும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கிறோம். சரிங்களா? அதனால் ஜெபிச்சுக்கிட்டே இருங்க. அதே போல் பத்திரமா இருங்க, பாதுகாப்பாக இருங்க, உடல் நலத்தோடு உள்ள நலத்தோடு இருங்க. ஏன்னா குளிர்காலம், மழைக்காலம் என்று நம்ம எல்லாத்தையும் சந்திச்சுதான் ஆகணும். இருந்து ஓடி ஒழிய முடியாது. அதனால் பெரியவர்கள், குழந்தைகள் பத்திரமாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க. சரி, இன்னைக்கு திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் இருக்கிறோம் இல்லைங்களா? இரண்டாவது மெழுகுவர்த்தி, ஊதா நிற மெழுகுவர்த்தி இன்று ஏற்றப்பட்டிருக்கிறது. இது என்ன சொல்லப்படுகிறது? நம்பிக்கை மெழுகுவர்த்தி, பெத்லகேம் மெழுகுவர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. மீகா இறைவாக்கினர் மெஸ்ஸியா பிறக்கப் போகிறார் பெத்லகேமிலே என்று சொல்லி அவர் முன்னறிவிப்பு செய்கிறார். அதனால் நம்பிக்கையை ஊட்டுகிறார். அந்த நம்பிக்கை மெழுகுவர்த்தி. அதே போல பெத்லகேம் மெழுகுவர்த்தின்னு சொல்லும்போது வளர்ப்பு தந்தை யோசேப்பும் அன்னை மரியாவும் பெத்லகேம் நோக்கி பயணத்தை மேற்கொள்கிறார்கள். இதோ ஆண்டவர் இயேசு, மீட்பர் இயேசு பிறக்கப் போகிறார். இந்த பயணத்தில் நாமும் நம்பிக்கையோடு அவர்களோடு சேர்ந்து பங்கெடுக்கணும். மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்தில் பிறக்க வேண்டும், நாம் பெற்றெடுக்க வேண்டும். அதுதான் சரிங்களா? அதனால் இதை கருத்தில் கொண்டு தியானம் செய்ய நாம் அழைக்கப்படுகிறோம் இந்த வாரம் முழுவதுமாக. இரண்டாவது வாரம் ஊதா நிறத்தில் ஏற்றப்பட்டிருக்கிற மெழுகுவர்த்தி நினைக்கும் பொழுது நம்பிக்கை மெழுகுவர்த்தி, அதே போல பெத்லகேம் மெழுகுவர்த்தி. சரிங்களா? குறிச்சிட்டிங்களா? மனசில் வச்சுக்கோங்க. சரி, இன்னைக்கு திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து நான் உங்களுக்கு கேள்வி கேட்பேன். இரண்டாம் வத்திக்கான் சங்கேடுகளில் கற்றுக்கொண்டு வருகிறோம். இன்னைக்கு என்ன கேள்வி? உங்களுக்கான கேள்வி, கிறிஸ்தவ மக்கள் எந்த வழிவகைகளால் வலுவூட்டப் பெறுகின்றனர்? கிறிஸ்தவ மக்கள் எந்த வழிவகைகளால் வலுவூட்டப் பெறுகின்றனர்? யோசித்துறீங்களா? யோசித்துக்கிட்டே இருங்க. அதுக்குள்ள அன்பர்கள்ட்ட நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். முதலாவது அன்பர் இதோ வந்துட்டாரு, கூப்பிட்டுடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க எல்லாரும் நலம் ஃபாதர், நீங்க நலமா?
நல்லா இருக்கிறோம். ரொம்பவே மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ஃபாதர், என் பேர் வந்து ஷக்கிலா ஜூட். நாங்க பெரம்பூர் திருவிக நகர்ல இருக்கோம். எங்க பங்கு வந்து செம்பியம் குழந்தை தெரேசா ஆலயத்துல இருக்கோம் ஃபாதர். எங்க பங்குடைய பேரு ஜி பலவேந்திரம்.
ஓகே, உங்க வீட்டில் இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
எனக்கு 2 பிள்ளைங்க ஃபாதர். எங்க ஹஸ்பண்ட் ரயில்வேல ஒர்க் பண்றாங்க, அவர் பேர் ஜூட் அலெக்ஸ். எனக்கு 2 பிள்ளைங்க. என் பாப்பா வந்து ஸ்டெல்லா மரிஸ்ல ஃபைனல் இயர் பண்ணிட்டு இருக்கா, பிகாம். பையன் +2 படிக்கிறான். நம்ம Don Bosco school, Perambalur Don Bosco ஸ்கூல்ல +2 படிச்சிட்டு இருக்காரு.
சரி, MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
கத்தோலிக்க திருச்சபைக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய மாபெரும் கொடை ஃபாதர்.
Wow, super. ஏன் அப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு?
ஏன் நான் சொல்றேன்னா, இன்னைக்கு எவ்வளோ முதியவர்கள், நோயாளிகள்லாம் நம்ம திருப்பலி காண முடியாம அவ்வளோ ஏக்கத்தோட இருக்கிறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கவங்க, அதுல எங்க மாமியாரும் ஒருத்தங்க, வீட்டுல அவங்களுக்கு 76 வயசு. ஆனா எந்நேரமும் அவங்க ரூம்ல MadhaTV தான் ஓடிட்டு இருக்கும். திருப்பலி, ஜெபமாலை, இறைவார்த்தை வழிபாடு, குறிப்பா 11 மணிக்கு நற்கருணை ஆராதனை ஃபாதர். அதுல நாங்களும் பங்கெடுத்துக்குவோம். ஆனா அதுல நாங்க ஒரு சாட்சியா, இது எனக்கு MadhaTV கொடுத்த ஒரு எனக்கு ஒரு கிஃப்ட் என்னன்னா, நான் சாட்சி சொல்றேன். MadhaTVல எங்க அப்பா இறந்துட்டாங்க 2021ல. பட் 2020ல அப்பாவுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சு. பேன்கிரியாஸ் கீழ ஒரு கட்டி இருக்கு, அதை எண்டோஸ்கோபி பண்ணி பார்க்கணும், அது சப்போஸ் கட்டி மாதிரி இருந்தா அதை பயாப்சி அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க ஃபாதர். ஆனா நான் அப்பா ட்ரெஸ்லாம் ஆபரேஷன் தியேட்டர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு உள்ள கொண்டு போகும்போது நான் கையில MadhaTV இதுல 11 மணி ஆராதனை வச்சுட்டு இருக்கேன். சோ அது 12 மணி நேரத்துல கரெக்டா நற்கருணை ஆராதனை பிளெஸிங் கிடைக்குது. சோ அப்பா உள்ள போனதுக்கு அந்த கம்பவுண்டர் கிட்ட கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய செல்போனை வந்து அப்பா கிட்ட காமிக்கிறேன். அதுல நற்கருணை ஆசீர்வாதம் கொடுத்தாரு ஃபாதர். கொடுக்கும்போது அந்த ஆசீர்வாதத்தை அப்பா வாங்கிட்டு உள்ள போனார் ஃபாதர். வெளியில வந்து டாக்டர் சொன்னாரு, அவருக்கு வந்து சின்ன ஒரு சதை தான், டிஷ்யூ மாதிரி தான் இருக்கு, அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு. சோ இது ஒரு சாட்சியா நான் MadhaTVக்கு சொல்றேன். அதுதான் ஃபாதர் நான் சொல்றதுக்கான காரணம்.
Super super. So Matha டிவியில் நீங்கள் ரொம்ப விரும்பி பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி என்ன?
இறைவார்த்தை வழிபாடு ஃபாதர். இது என்ன, நம்ம வார்த்தைகளை வந்து பைபிளை மட்டும் படிச்சுட்டு இல்லாம அந்த வார்த்தைகளுக்கான அர்த்தங்களை நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு அதை பிறர், என்னுடைய வீட்டிலையும் சரி, பிறருக்கு, பிறருடைய, நான் மரியன் சென்னையில இருக்கிறேன், அது ஒரு இல்லத்துல சந்திக்கும் போது அந்த வார்த்தைகள் நோயாளியா இருக்கும் போதோ ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது அந்த வார்த்தைகளை சொல்லி அவங்களை நம்ம ஒரு ஆறுதல் படுத்துறதுக்கு ஒரு பெரிய ஒரு உதவியா இருக்கு. இறை பணி செய்ய MadhaTV பெரிய ஒரு உதவியா இருக்கு ஃபாதர்.
ஓகே, MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கிறீங்க?
அதான் ஃபாதர், நான் இப்ப நிறைய வினாடி வினா பைபிளை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு ஃபாதர். வினாடி வினாக்கள் மூலியமா பைபிளை பத்தி தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு இறை பணி, பிறருக்கு இறை நம்ம ஆண்டவர் என்ன சொல்றாரு, நற்செய்தி பணியாளரா மாறுங்கன்னு சொல்றாரு. நற்செய்தியை வந்து பிறர்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு MadhaTV ரொம்ப உதவியா இருக்கு ஃபாதர்.
ஓகே, மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தொடர்ந்து மாதா டிவியை பாருங்க, அதுல நிச்சயம் நம்ம ஒரு அற்புதம் நடக்குது. நற்கருணை ஒவ்வொரு 11 மணிக்கும் நற்கருணை தினமும் நடக்கிற இந்த நற்கருணை வழிபாட்டுல அற்புதங்கள் நடக்குது ஃபாதர். சாட்சிகளா நம்ம நிற்போம். சோ தொடர்ந்து மாதா டிவியை பார்த்து அந்த அவங்களும் அந்த அற்புதங்களை அனுபவிக்கணும். அதுக்காக நான் நேரில் சொல்ல விரும்புவது அதுதான், அதிசயம் நடக்குது. இது வெறும் தொலைக்காட்சியா பார்க்காம நம்ம என்ன சொல்றது, நம்ம அது மாதா தேவை இல்லந்தோறும் ஆட்சின்றது அது உண்மையிலே உண்மை ஃபாதர். சார் அதுக்காக மக்கள் நேயர்கள் வந்து குறிப்பா இந்த 11 மணி ஆராதனையை பக்தியோடும் விசுவாசத்தோட பார்க்கும்போது அவர்கள் அற்புதத்தை காணுவாங்க ஃபாதர்.
சூப்பர், ரொம்ப அழகா உற்சாகமா சிறப்பாக பேசுனீங்க. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
என்னுள்ளம் ஆண்டவரை போற்றி பாடுதே, மீட்பராம் கடவுளை நினைந்து மகிழுதே, அவர் தம் அடிமையின் தடிலை நோக்கினார், வல்லவர் அரும் பெரும் செயல்கள் புரிந்துள்ளார், தலைமுறைகள் பேறு பெற்றவள் என வாழ்த்தும். என்னுள்ளம் ஆண்டவரை போற்றி பாடுதே, மீட்பராம் கடவுளை நினைந்து மகிழ்தே. Thank you, Father.
Super super, அருமை. ரொம்ப மகிழ்ச்சியா புன்னகையோட ரொம்ப சிறப்பாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க, அருமையாக பாடினீங்க.
Thank you, Father.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். இப்போ ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
Thank you, Father.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை காத்து ஆண்டவர் என்னாலும் கரம் பிடித்து உங்களை வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கிறார். ஸோ thank you, நன்றி. மாதா தொலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்க.
Thank you, Father.
மாதா தொலைக்காட்சிக்காக Prayer பண்ணுங்க.
Thank you so much.
நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம்.
கண்டிப்பா Father.
Thank you, நன்றி. Thank you.
Thank you, Father. Sure, Father. Sure, Father.
Thank you. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி ஷகிலா ஜூட் பெரம்பூர் செம்பியம் சென்னையிலிருந்து பேசினாங்க. ரொம்பவே உற்சாகமாகவும் அதே போல் அதாவது சொல்கிறது முகத்தில் வந்து புன்னகை குறையாமலும் அழகாக தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். கேட்பதற்கே ரொம்ப இனிமையாக இருந்தது. இது மாதிரி உற்சாகம் நிறைந்த வார்த்தைகள், அவங்களுடைய மகிழ்ச்சியான அனுபவங்கள், சாட்சிய பகிர்வு வேற, இதெல்லாம் வந்து தான் மாதா தொலைக்காட்சிக்கு நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கிறது. ஆனால் ரொம்ப நன்றி சகோதரி உங்களுடைய பகிர்தலுக்காக. தொடர்ந்து இணைஞ்சிருக்கேன். அடுத்ததாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிச்சிடலாமா? காத்துட்டு இருக்கிறாங்க. ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நலம் ஃபாதர்.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்க்கறதுல, உங்களோட பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என்னோட நேம் ஜான்சி கனிமொழி ஃபாதர். என்னோட பொண்ணு ஜெசிகா மேரி. நாங்க தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டி தாலுகால இருந்து பேசுறோம். லிங்கம்பட்டின்ற ஒரு கிராமத்துல நாங்க வசிக்கிறோம் ஃபாதர். எங்களோட வீட்டுக்காரர் வந்து சந்திரபோஸ். அவங்க கோயில்பட்டியில வந்து யூனியன் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறாங்க. என்னோட பையன் வந்து பிஇ படிக்கிறாப்புல, செகண்ட் இயர் படிக்கிறாப்புல ஃபாதர்.
சூப்பர்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர் உங்களை சந்திச்சதுல.
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா. மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
அம்மாவோட அரவணைப்புல நாங்க இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணுது ஃபாதர்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. பாப்பா நீங்க சொல்லுங்க மாதா தொலைக்காட்சியை பற்றி.
கடவுள் என் கூடயே இருக்கிற மாதிரி இருக்கு father.
Wow, super super. என்ன படிக்கிறீங்க?
9th standard.
Very good. சரிங்கம்மா, நீங்க அம்மாவோட அரவணைப்புல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னீங்க. எந்தெந்த நிகழ்ச்சியை பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு அப்படி தோணும்?
கண்டிப்பா காலையில எழுந்திரிச்சோடனே காலை வணக்கம் எங்க வீட்டுல யாருனாலும் அதை கண்டிப்பா போட்டுருவாங்க ஃபாதர். அதுல அந்த ஆலயத்தை பாக்குறப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆலயங்கள் காமிக்கிறப்ப ரொம்ப மனசு திருப்தியா இருக்கும்.
கடவுள் வணக்கம்.
வேலை பார்த்துட்டு கூட அது வந்து அப்படியே காதை ஒழிச்சிட்டே இருக்கணும்னு நினைப்பேன் ஃபாதர். உங்களோட துதி ஆராதனையெல்லாம் நாங்க நல்லா பார்ப்போம். அது இந்த கிறிஸ்துமஸ் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இருக்கும், நல்லா பார்ப்போம் ஃபாதர். மாதாவோட ஒவ்வொரு இதுவும் சொல்றப்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ஃபாதர் எங்களுக்கு.
சூப்பர்.
கோமால நற்கரண ஆராதனை எல்லாம் கண்டிப்பா எப்படினாலும் ஒரு கஷ்டத்தை சொன்னோம்னா அது எனக்கு எப்படியோ ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும் ஃபாதர். நல்லா.
ஓகே பாப்பா, நீங்க சொல்லுங்க, நீங்க மாதா டிவியில் என்ன பார்ப்பீங்க?
காலை வணக்கம் பார்ப்பேன் ஃபாதர்.
கடவுள் வணக்கம். ஓகே, அது பார்ப்பீங்களா?
ஆ.
அதுல என்ன பிடிக்கும்? அதுல நிறையா செக்மெண்ட்ஸ் வரும். அதுல ஏதாவது ஒரு செக்மெண்ட்டு உங்களுக்கு பிடிச்சது?
அந்த பாட்டுலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
சரி, ஓகே. சரிம்மா, மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால இதெல்லாம் நான் கத்துக்கிறேன், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
நான் இந்து குடும்பத்துல இருந்து வந்தவங்க ஃபாதர். ஆண்டவரால் ரட்சிக்கப்பட்டு நான் 2000ல தான் புதுநன்மை எடுத்த ஃபாதர். அப்ப எனக்கு இந்த ஜெபமாலை எல்லாம் கரெக்டா எனக்கு சொல்ல தெரியாது. ஆனா இப்ப வந்து கரெக்டா ஜெபமாலை வந்து எப்படி அந்த மகிமை, அந்த ஒவ்வொரு மகிமையா சொல்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃபாதர். நல்லா கத்துக்கிட்டேன். அது மாதிரி எப்படி ஜெபம் பண்ணணும், அந்த பிள்ளைகள் வந்து எப்படி இறையாட்சியில நான் வளர்க்கணுன்றதை நான் கத்துக்கிட்டேன் ஃபாதர். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது ஃபாதர்.
சூப்பர் சூப்பர்மா, அருமை. பாப்பா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க மாதா தொலைக்காட்சியிலேருந்து கத்துக்கிறீங்க?
எப்படியும் நிறைய கற்றுருக்கேன் ஃபாதர். பாட்டுலாம் நிறையா கற்றுருக்கேன்.
Very good, very good, super, அருமை, ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்கள் இருப்பாங்கல்ல, பார்வையாளர்கள், அவங்களுக்கு நீங்கள் என்ன, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பா நம்ம நற்கருணையில இருந்து கேட்கறது வந்து எதுவுமே கிடைக்காம போகாது ஃபாதர். வெறுமனையே நம்ம ஆண்டவர் விடவே மாட்டாரு. அது ஒவ்வொரு ஃபாதர்ஸோட சொல்ற அந்த ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃபாதர். அதனால madhatv எல்லாருமே நல்லா பாருங்க. ஒவ்வொரு ப்ரோக்ராம்லயும் ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்குது. இந்த 12 மணிக்கு இந்த ஆலய தரிசனம் போடுறப்ப வந்து நாங்களாம் போக முடியாத கோயிலை வந்து வீட்டுக்குள்ளேயே கொண்டுட்டு வர மாதிரி இருக்குது ஃபாதர். அதெல்லாம் நாங்க தெரியாத கோயில்கள் கூட எங்களுக்கு உள்ள வந்து காமிச்ச மாதிரி இருக்குது ஃபாதர். ரொம்ப பிடிச்சிருக்குது. அதனால கண்டிப்பா எல்லாருமே madhatv பாருங்க. ஆண்டவரோட ஆசீர்வாதம் நம்ம கூடயே இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில நடந்திருக்கு ஃபாதர். நிறைய அற்புதங்கள். போன மாசம் கூட எனக்கு ஒரு முகவாதம் மாதிரி வந்து எனக்கு பேச முடியாது. ஏசப்பான்னு என்னால சொல்லவே முடியாது, மரியே வாழ்கன்னு என்னால சொல்ல முடியாது. ஆனா அந்த ஒரு 10 நாள் ஜெபத்திலேயே எனக்கு நான் நற்கருணை ஜெபம் பண்ணுவேன், குணமளிக்கும் ஜெபமாலை சொல்றதுல எனக்கு நல்ல ஒரு வல்லமை ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அதுக்கு மாதாவுக்கு கோடான கோடி நன்றி நான் சொல்லிக்கிறேன் ஃபாதர்.
ரொம்ப அருமைமா, ரொம்ப அருமை, ரொம்ப சிறப்பாக எல்லாம் பேசுனீங்க, நல்லா கற்றுக்கிட்ட சொன்னீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடுங்க, கேட்கலாம். பாப்பா வேற பாட்டுலாம் இன்ட்ரெஸ்டாக இருக்கேன்னு வேற சொன்னா, பாட்டு பாடுங்க கேட்கலாம். ம்,
மாதாவே துணை நீரே உம்மை யாத்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும்.
Super.
Thank you, Father. Thank you, Father.
so வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றிகள். ரொம்ப அருமையாக பங்கெடுத்தீங்க, அருமையாக பேசுனீங்க. உங்களுடைய கருத்துக்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மாதா தொலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க. உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் சொல்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை, உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் அருள்வாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் உங்களை என்றென்றும் காத்து வழிநடத்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிச்சுக்கிறோம். நன்றிங்கம்மா, நன்றி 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 நன்றி.
Thank you, Father. Thank you, Father.
Thank you, thank you, thank you. நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரி ஜான்சி கனிமொழி தன்னுடைய பாப்பாவோட தூத்துக்குடியிலேருந்து பேசினாங்க. ரொம்பவே சிறப்பாக, யதார்த்தமாக, எளிமையாக தங்களுடைய கருத்துக்களை சொன்னாங்க. ஒரு பிற மதத்திலிருந்து நம்முடைய கிறிஸ்தவத்திற்கு வந்த ஒரு காரணத்தை சொல்லி அதை ஜெபிக்க கற்றுக்கொண்டேன் அப்படிங்கலாம் சொல்லும்போது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. சகோதரி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். நல்லா ஜெபிங்க, எல்லாருக்காகவும் ஜெபிங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். சரிங்களா? சூப்பர். இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிட்டு நல்லா விசாரிக்க போகிறோம். கூப்பிடலாமா? ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம்.
வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் ஃபாதர்.
nalama நீங்க நலமா?
நாங்க நலம், நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் ஃபாதர். நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா, ரொம்ப மகிழ்ச்சி அப்பா, ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல.
சரி ஃபாதர்.
சரிங்க ஃபாதர்.
உங்களோட பேச ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க முதல்ல.
ஃபாதர், என் பேரு எஸ்.எம். சுரேஷ் அந்தோணிசாமி. இது என் மனைவி அருள் தகாயராணி. எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ஓகே. அவங்க பேர்லாம் சொல்லுங்க.
பையன் பேரு ஜோஸ் வே காண்டன், tamil ஜோ.
tamil ஜோ.
ஓ,
மக பேரு அனிதா.
அனிதா. ஓகே. பையன் பொண்ணு இருக்கிறாங்க, அப்புறம் பேர பிள்ளைங்களாம் இருக்கிறாங்களா? உங்களுடைய மருமகள்?
பையனுக்கு 2 பொண்ணு, மகளுக்கு 2 பொண்ணு. எனக்கு மொத்தம் 4 பேத்தி எனக்கு.
வா, அப்புறம் ரொம்ப பிஸியா இருப்பீங்க.
ஆமா.
அவங்களோட மருமக்கள் பேர்லாம் சொல்லிருங்க.
மருமகன் பேர் வந்து அருண் பிரசாத், மருமக பேரு எஸ்தர் ஜாய் ஆல்ஃபி.
Super.
Alfiya.
Okay okay, super. ரொம்ப அருமை, ரொம்ப அழகான குடும்பத்தை பற்றி அறிமுகம் செஞ்சிருக்கிறீங்க. மாதா தொலைக்காட்சி அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
நமக்கு இது பெரும் மாபெரும் கொடை.
மாபெரும் கொடை. ரொம்ப அருமை அப்பா, ரொம்ப அழுத்தம் திருத்தமா அழகா பேசுறீங்க, சூப்பர். அம்மா சொல்லுங்க,
அதான் ஃபாதர், ரொம்ப நமக்கு எல்லா நேரத்திலையும் ஒரு ஆறுதல் தர்ற ஒரு டிவி. நம்ம கிறிஸ்தவர்களுக்கு இது மாபெரும் பொக்கிஷம் தான். எப்பவும் எல்லா நிகழ்ச்சிகளும் பார்ப்போம்.
என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் பார்ப்பீங்க?
குறிப்பா பெரும்பாலும் காலையில 4:30ல இருந்து நாங்க அந்த ஜெபமாலையில இருந்து போடுற இது, அப்புறம் அந்த துதி ஆராதனை, அந்த போச்சி இறைவா போச்சி போச்சின்னு ஒண்ணு போகல அது, அப்புறம் இது மாணவர்கள் குறுக்கு மாணவர்கள் நடத்துற அந்த இது, அது எல்லாமே ரொட்டேனா போய்கிட்டு இருக்கோம். ஆனா உட்கார்ந்து நிகழ்ச்சி பாக்குறோம் அப்படின்னா 11 மணிக்கு நற்கருணை ஆராதனையும், அப்புறம் அந்த துதி ஆராதனையும் இப்ப ரொம்ப நாளா இல்லாம இருந்துச்சு. இப்ப பழையபடி நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, அது சந்தோஷமா இருக்கு. அந்த பாடலோட சேர்ந்து பாடுவேன் நான்.
சரிங்கம்மா, மாதா தொலைக்காட்சியில் நிகழ்ச்சிகள்லாம் பார்க்குறீங்க, பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறீங்க நீங்க?
இப்போ சமீபத்துல எதிர்நோக்கி திருப்பயணிகள்னு ஒரு நிகழ்ச்சி போட்டீங்க சாமி. அது எனக்கு உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. என்ன அப்படின்னா, நாங்க வந்து பரம்பரை கிறிஸ்டின் கிடையாது, நாங்க இடையில கன்வெர்ட் ஆகி வந்தவங்க தான். அதனால நம்ம கத்தோலிக்கத்தின் பாரம்பரியத்தை அதுல இருந்து கத்துக்கிட்டோம். அது எனக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்தது. என் மகன்கிட்ட சொன்னேன், எனக்கு எப்படி லெட்டர் எழுதுன்னு தெரியலடா, ஆனா நீ எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுல தியான பாடலுக்கு பாடக்கூடாது, திருப்பாடல் ஏன் பாடணும், அந்த முக்கியத்துவம் அதெல்லாம் சொன்னாங்க. நல்லா இருந்தது.
நற்கருணை ஆராதனை மூலமா நிறைய நன்மைகளை நாங்க பெற்றிருக்கோம் சாமி. ஆமா, ஆராதனை அந்த நேரத்துல நம்ம 2 பேருமே உட்காந்துருவோம். 11 மணிக்கு அந்த ஆராதனைக்குள்ள நானும் எல்லா வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஆராதனையில உட்காந்து பாடி ஜெபம் பண்ணி, அது ஒரு தடவைலாம் இவங்களுக்கு கால்ல இப்போதைக்குள்ள சமீபத்துல ரொம்ப உடம்பு சரியில்லை.
ஓ
அப்போ நம்ம நிகழ்ச்சி இயேசு நீர் தொட்டால் போதும் அந்த பாட்டு பாடி நற்கருணை ஆராதனையில கண்ணீர் விட்டு நாங்க அழுது ஜெபம் பண்ணோம். அதாவது 6 மாசம் ஆகும் அவங்க வீட்டுக்காரர் நடந்து வர, நிறைய நான் ரொம்ப நாள் ஆகும் அப்படி இப்படின்னு சொன்னதுக்கு மத்தியில ஆண்புற எங்களை கணவர், என் கணவரை பழையபடி புதிய கழுகு போல செட்டை அடிச்சு பறக்க வைக்கிற மாதிரி இப்ப பழைய உத்வேகத்தோட வேலை பார்க்கிறாரு 6 மாசத்துக்குள்ள.
super. Praise the Lord, praise the Lord.
அந்த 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 ஆராதனையில நிறைய பெற்றிருக்கோம். நற்கருணை ஆராதனை மூலமா நிறைய ஆசீர்வாதங்கள் பெற்றிருக்கோம். என் மகளுக்கு குழந்தை இல்லாம கொஞ்ச நாள் அவங்க வீட்டுல பிரச்சனை இருக்கும்போது நாங்க அந்த ஆராதனையில ஜெபம் பண்ணி தான் நானும் என் கணவரும் கை விரிச்சு 2 பேரும் கைகோர்த்து ஜெபம் பண்ணோம். அந்த மாண்புயர் பாடுற வரைக்கும் உட்கார்ந்துருப்போம்.
அப்பா நீங்க சொல்லுங்க, மாதா தொலைக்காட்சி பார்க்கறதுனால நீங்க என்ன கத்துக்கிறீங்க?
ஏகப்பட்ட ஏகப்பட்ட விஷயம் கத்துக்கிட்டோம் ஃபாதர். உலகம் எப்படி,
ம்
ஒரு ஆசி கிறிஸ்தவர்கள் எப்படி இருக்கணும், எப்படி நடைமுறை பயணம், எப்படி வழிப்பயணங்கள் என்ன, அது கூட ரொம்ப நான் கத்துக்கிட்டேன் ஃபாதர்.
Very good. பையன் எங்க இருக்கிறாப்புல, மாதா டிவியில பணி செய்யறாப்புல, அதை நினைக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி, உங்க மனசுல எப்படி நினைக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்கு ஃபாதர்.
ம்
அவ நாங்க வந்து ஒரு அணி மாதிரி வேலை செய்யலாம், நமக்கு தொழில் நல்லா இருக்கு, அதே ரொம்ப நிரந்தரமா இருக்காது.
ம் ம்
இந்த லெட்டர் வாசிக்கும் போது அவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன்னு சொல்றாங்களே நிறைய பேரு, அது எங்களுக்கு பெரிய ஆசீர்வாதம் சாமி எங்க குடும்பத்துக்கு.
ம் Good good, super.
அது பெரிய வருமானத்தோட நாங்க அதை ரொம்ப பெருசா நினைக்கிறோம்.
ம் மாதா தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
எந்த நேரமும் நம்ம ஆறுதலை தேடவோ இல்ல என்ன ஒரு மகிழ்ச்சியான நேரங்களோ துன்பமான நேரத்திலயோ எப்பவுமே நம்ம அந்த MadhaTV பார்க்கும்போது ஒரு புது தன்னம்பிக்கை நமக்கு பிறக்குது. அதனால எந்த நிகழ்ச்சிகளை எல்லாமே தவறாம பார்க்கணும்னு கேட்டுக்கிறேன்.
சூப்பர் சூப்பர், அருமை. சரிம்மா, இப்போ நீங்க பாட்டு பாடுங்க எங்களுக்காக, மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
பாசமிகு பாலகனே ஆசி கூற வந்தவனே, தூக்கி சாம்பலான என்னை ராசியாக்கி நின்னவனே, இயேசு என்னும் பேரை தாங்கி பேசும் தெய்வமானவனே, இயேசு என்னும் பெயரை தாங்கி பேசும் தெய்வமானவனே, பாசமிகு மன்னவனே கண்ணே கண்ணுறங்கு, பாசமிகு மன்னவனே கண்ணே கண்ணுறங்கு, ஆரிரோ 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 ஆரிரோ.
சூப்பர்மா, சூப்பர் சூப்பர்.
Thank you father.
ரொம்ப அழகான குரல் வளம், ரொம்ப இனிமையாக பாடுறீங்க. உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்க அந்த அருமையான குரல் வளத்தை நீங்கள் ஆண்டவரை போற்றி புகழ பயன்படுத்துறது ரொம்பவே கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு.
Thank you. Thank you father.
ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுனதில். உங்களோட பல கருத்துக்களை நீங்களும் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஆ
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இணைஞ்சிருங்க. ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம்.
ஆ சரிங்க.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவ ஆசீர்வாதத்தை இன்னும் அதிகமாக கொடுப்பாராக.
ஆமென்.
உங்கள் இருவருக்கும் நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுத்து உங்களை பாதுகாப்பாராக.
ஆமென். ஆமென்.
உங்களுக்கு தேவையான எல்லா அருள் வரங்களையும் தருவாராக. உங்களுடைய பிள்ளைகளுக்கு, உங்களுடைய மருமகள்களுக்கு, உங்களுடைய மருமக்களுக்கு எல்லாருக்கும் ஆசீர்வாதங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தையும் ஆண்டவர் என்றென்றும் கொடுப்பாராக. God bless you.
Amen.
கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஸோ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிங்கம்மா.
Thank you.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்கள், மாதா தொலைக்காட்சி சப்போர்ட் பண்ணுங்கள்.
Thank you.
உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறோம். Thank you. நன்றி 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 நன்றி.
Thank you, thank you father. Thank you father. ரொம்ப நன்றி.
மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அப்பா சுரேஷ், அம்மா ராணி கோவில்பட்டியிலேருந்து பேசினாங்க. நமது மாதா தொலைக்காட்சியில் பணியாற்றக்கூடிய ஜோஸ் விவேக் ஆண்டன், அதாவது tamil ஜோ, அவருடைய அப்பா அம்மா தான் இன்னைக்கு ஒரு அற்புதமாக திடீர்னு மாதா தொலைக்காட்சியில் தோன்றி நலமா நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறாங்க. ரொம்ப எளிமையாக சிறப்பாக அருமையான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். கேட்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அம்மா ரொம்ப அழகாக பாடினாங்க. ரொம்பவே சிறப்பு அவர்களுடைய அந்த ஆர்வமான பங்கேற்பு. அவருடைய பிள்ளையை வந்து மாதா தொலைக்காட்சியில் எத்தனை ஆண்டுகளாக பணி செய்ய அவங்களுக்கு ஆர்வமாக ஊக்கப்படுத்தினது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. கடவுள் அவங்களை நிறைவாக ஆசீர்வதிக்க அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். ரொம்ப நன்றிங்கப்பா, ரொம்ப நன்றிங்கம்மா. நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்தது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. Thank you, ரொம்ப நன்றி. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நீங்கள் பங்கெடுத்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப அருமையாகவே நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பேசுனீங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. எங்களுக்கு உற்சாகமாக இருந்துச்சு, அதே போல் உந்துதலாகவும் இருந்தது. அதனால் தொடர்ந்து எப்பொழுதும் மாதா தொலைக்காட்சிக்காக ஜெபிங்க. நாங்களும் உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஓகேங்களா? சரி, இப்போ இறைவார்த்தை என்ன மனப்பாடம் செஞ்சிடலாமா? லூக்கா நற்செய்தி அதிகாரம் 3 1-6. இதுதான் இன்னைக்கு நம்ம திருப்பலியில் வாசிக்க கேட்ட இறை வார்த்தை. இதிலிருந்து நம்ம இறைவார்த்தை மனப்பாடம் செய்ய போகிறோம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 3 இறைவார்த்தை 1 முதல் 6. அதாவது திருமுழுக்கு யோவான் முழக்கமிடக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி இல்லைங்களா? இன்னைக்கு இரண்டாவது மெழுகு திரிய வேற நம்ம ஏற்றி வைத்திருக்கிறோம். அதில் வந்து எப்பொழுதும் அவர் தன்னை முன்னிலைப்படுத்தாமல் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தான் முன்னிலைப்படுத்துகிறார் இல்லைங்களா? அதில் அவர் சொல்லக்கூடிய அந்த இறை வாக்கினர் எசாயுடைய வாக்குகளை திருப்பி நமக்கு எடுத்து சொல்கிறார். ஆனால் அதோட முக்கியமாக 3:3, லூக்கா 3:3 என்ன? பாவ மன்னிப்பு அடைய மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள். இதுதான் இன்னைக்கு நம்ம மனப்பாடம் செய்யணும். லூக்கா 3:3 எனது பாவ மன்னிப்பு அடைய மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள். மனப்பாடம் செஞ்சிட்டீங்களா? அதனால் மனமாற்றம் இந்த திருவருகை காலத்தில் மிகவும் அவசியமான ஒன்று, சரிங்களா? அதனால் மனப்பாடம் கட்டாயமாக செய்யணும். இந்த இறைவார்த்தையை நம்ம மனமாற்றம் கட்டாயமாக அடையணும், சரிங்களா? திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்டேன். என்ன கேள்வி அப்படின்னா, கிறிஸ்தவ மக்கள் எந்த வழிவகைகளால் வலுவூட்ட பெறுகின்றனர்? இதுதான் என்னுடைய கேள்வி. இதற்கான பதில் என்ன? திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நிறைவாழ்வு தரும் அருள் அடையாளங்கள். நிறைவாழ்வு தரும் அருள் அடையாளங்களால் வலுவூட்ட பெறுகிறார்கள். அப்போ நம்ம வலுவூட்ட பெறுவது எதனால்? அருள் அடையாளங்கள். எத்தனை அருள் அடையாளம் இருக்குது? 7 அருள் அடையாளங்கள் இருக்குது இல்லைங்களா? அந்த 7 அருள் அடையாளங்கள் வழியாக நாம் என்ன பெறுகிறோம்? வலுவூட்டம் பெறுகிறோம், சரிங்களா? அதனால் கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். இது திருச்சபை என்னும் ஆவணத்தில் 2ஆம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் பக்கம் 104 இருக்குது, ஓகேங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. அருமையான பகிர்வு, அருமையான கருத்துரைகள், கருத்து பகிர்வுகள், உற்சாகமூட்டக்கூடிய எல்லா வார்த்தைகளையும் நம்ம கேட்டிருக்கிறோம், பலன் பெற்றிருக்கிறோம். எல்லாருக்கும் நன்றி. நீங்களும் இதே போல் உங்களுடைய கருத்துக்களை சொல்ல வாங்க என்று அன்போடு அழைக்கிறேன், வரவேற்கிறேன். இதோ இந்த அலைபேசி என்ன குறிச்சிக்கங்க. 7358080807, 7358080807 குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நானே உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன், நலம் விசாரிக்கிறேன், சரிங்களா? மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. தீமைகள் அனைத்திலிருந்தும் காத்து நம்மை பாதுகாத்து கரம் பிடித்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம். Okay, bye.